அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் குகையிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Vanakkam, happy Pongal. My name is Shiva. Shiva from France.
Happy Pongal.
Name?
Dheeraj. Vijay. Bhargavaram.
Revanth.
Sir.
Pongal வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்து.
ಎಲ್ಲರಿಗೂ మకర సంక్రాంతి శుభాకాంక్షలు. ధన్యవాదాలు.
எல்லோருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
என் பேர் மகாலிங்கம், திண்டுக்கல்ல இருந்து வர்றேன். அண்ணாமலையார் அஞ்சு வருஷமா நான் தரிசிச்சுட்டு இருக்கேன். நல்ல பாக்கியம் கிடையாது தர்றாரு.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இது வந்து அகஸ்தியர் தவம் பண்ண இடம் அது.
ஓம் நமச்சிவாய. கும்பிடுங்க.
ஓம் ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா.
பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே.
அதிகாலை தரிசனம் காலை தரிசனம்.
விநாயகமூர்த்திக்கு யானை மாமுகனே விநாயகனே சரணம். அரும்பெரும் முழுமுதற் கடவுளே சரணம். பன்னிரு கரம் கொண்ட வெற்றி வடிவேலா, பன்னிரு கரம் கொண்ட வெற்றி வடிவேலா சரணம். கலைமகளே கலை தந்த அருள் மகளே அன்னை சரஸ்வதி விநாயகமூர்த்திக்கு.